நேற்றைய நினைவுகள் கொடுக்கக்கூடிய சுகமே தனியான ஒரு அனுபவம்ன்றது தான். நம்ம இன்னைக்கு ஃபோனில் வந்து செல்ஃபி எடுத்து தள்ளிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் நம்ம எடுத்த ஒவ்வொரு புகைப்படமும் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி வேறு எதுவுமே கொடுக்காது அப்படின்றது தான் உண்மையே. 60ஆம் கல்யாணம் 70ஆம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோ பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்க சூழலில் விவாகரத்துகள் நிறைய இன்னைக்கு வந்துகிட்டு இருக்க சூழலில் நாளைய கனவுகள் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரிகின்ற போது ஒருபோதும் நேற்றைய எதிர்க்க எதுவுமே இது வரவே வராதுன்றதுதான் உண்மை. நான் ஸ்கூல் படித்தப்ப எங்கள் ஸ்கூல் மிஸ் தான் எனக்கு பெரிய ஹீரோயினாக தெரிஞ்சாங்க, அவங்க ஞாபகம் வருகிறது. இன்றைக்கு கதை சொல்ல 1000 யூடியூப் இருக்கு. ஆனால் கதை என்றால் எங்கள் தாத்தா பாட்டி எனக்கு சொன்ன கதை தான் ஞாபகத்துக்கு வருகிறது.
இப்பெல்லாம் பேர் பாருங்க, விதவிதமாக வைக்கிறோம், ஆச்சரியமாக இருக்கும். உட்காரவே மாட்டேன் அவனுக்கு அமர்நாத்னு பேர் வச்சுருப்பாங்க. தேவைப்பட்டா சரிங்க, அதுக்காக கோவப்பட வேணாம்.
கிரிக்கெட்டில் எந்த சாதனைகள் பற்றி பேசினாலும் கடந்த கால சாதனைகளோடு ஒப்பிட்டு தான் பேசுவாங்கன்னு சொன்னால் நேற்றைய நினைவுகள் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியை ஒருபோதும் நாளைய கனவுகள் கொடுக்கவே கொடுக்காது அப்படின்றது தான் உண்மை. நான் காலேஜ் முடிச்சு ஒரு 10 வருஷம் ஆகுதுண்ணே. பார்க்க யங்ஸ்டராக தெரிவிப்பேன், 30 வயசு ஆகுதுண்ணே. 20 வயசுல காலேஜ் முடிச்சேனே. காலேஜ் படிக்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சிகள். அதில் எங்கள் காலேஜ் பிரின்சிபலுக்கு நாங்கள் பேர் வச்சுருந்தோம் நாட்டாமை அப்படின்னு. எங்கள் காலேஜில் கேன்டீன் இருக்குது, அதுக்கு பேர் மரண விலாஸ். அதே மாதிரி எங்கள் பஸ்ஸுக்கு பேர், காலேஜ் பஸ்ஸுக்கு பேர் ஆம்புலன்ஸ் அப்படின்னு வச்சுருந்தோம். ஒரு வாத்தியாருக்கு பேர் முட்டை போண்டான்னு வச்சுருந்தோம். இந்த குட்டி குட்டியான பட்ட பேர்கள்லாம் நண்பர்களோட பேசும்போது இன்னைக்கு நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அப்போலானே இப்போதான் சமீபத்தில் எனக்கு திருமணமாச்சு. கடந்த 10 ஆண்டுகளாக நான் லவ்வுக்காக போராடிக்கிட்டு இருந்தேனே. அப்போல்லாம் லவ் லெட்டர் எழுதி கொடுத்துருக்கேன். என்ன ஒருத்தருக்கே ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் பையன் வந்து என்கிட்ட கேட்டான், நீ தான் பேச்சாளராச்சே, லவ் லெட்டர் எழுதி கொடுத்து. நான் காலேஜ் படிக்கும்போது அப்பயே எழுதி கொடுத்தேன். அவன் லவ் பண்ண பொண்ணு சிவில் இன்ஜினியர். அப்போ அந்த பொண்ணை பார்த்து அவன் கேட்டமா நான் எழுதி கொடுத்தேன், நீ தான் சிவில் இன்ஜினியர் ஆச்சே, என் மனதில் வீடு கட்ட வருவாயா அப்படின்னு மொக்கையாக எழுதி கொடுத்துருக்கிறேன். அடுத்து நான் பஸ்ஸில் போகிற ஒரு பொண்ணை காதலிச்சேன். அந்த பொண்ணுக்கு நான் எழுதி கொடுத்தேன், நீயும் நானும் ஒரே ரூட்டு, நமக்குள்ள எதுக்கு நடுவில் கேட்டு இப்படின்னு மொக்கையான அந்த காதல் கவிதைகள்லாம் நினச்சி பார்க்கும்போது அது கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி உலகத்தில் வேறு எதுவுமே நமக்கு கொடுக்காது அப்படின்றது தான் உண்மை.
இவ்வளோ நாளாக ஏன் கல்யாணம் ஆளுன்றிருக்கு இப்போ தான் காரணம் தெரியுது. கேட்டு இதுக்கு என்ன கேட்டு அப்படின்னா என்னத்தாகும்? அவர் ஆரம்பிச்சார் பத்தியா, இந்த அவசகுணம் பேசுகிறது பழைய நினைவுகள் நிறையா இருக்கும் சார்.
நான் நினச்சேன் அது கவிதைன்னு.
வச்சு பார்த்தீங்களா? ரொம்ப இல்லை, புதுசாக ஒருத்தன் டியூஸ் பெட்டி வாங்கிட்டு வந்து நிறுத்திருப்பேன் இஎம்ஐயில். அதை ஏற்ற வீட்டுக்காரன் பார்த்துட்டு குபு குபுன்னு வேர்த்து முனியாண்டி கோயிலில் போய் 3 எலுமிச்சம்பழத்தை வாங்கி உருட்டி விட்டுருவான். அவன் அந்த டியூஸ் பெட்டியோடு போய் கம்மாக்குள் விழுந்து கிடப்பான் சார். இப்படிலாம் பார்த்துருக்கோம். ஆனால் அதில் ஒரு சின்ன குட்டி குட்டி சந்தோஷம். அதுதான் சொல்கிறார், நினைவுகளை சொன்னால் அவளை அடுக்கிட்டே சொல்ல முடியும்.
இந்த புகைப்படத்தை எடுத்துக்கோங்கண்ணே. நம்ம எல்லார் வீட்லையுமே அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்திருக்கும். டிவிக்கு மேலே நம்மளுடைய சின்ன வயசு ஃபோட்டோ, அதில் எப்படி இருக்கும்னு பார்த்துறீங்களா? நம்மளை குப்புற படுக்க வச்சு ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஒரு சிண்டு போட்டு விட்டு பப்பரப்பான்னு பார்க்க வச்சு ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவை நம்ம எப்போ பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இன்னைக்கு ஏஐன்னு வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நம்ம இன்னும் 10 வருஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு நம்ம அதில் பார்த்துட முடியும். ஆனால் உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், உங்களில் பல பேர் ஸ்கூல் படிக்கும்போது குரூப் ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க. 10 ரூபா தான். ஆனால் அந்த 10 ரூபா காசு வாங்க முடியாமல் அந்த புகைப்படத்தை நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ நீங்கள் நினச்சிருப்பீங்க, நீங்கள் 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஆளா இப்போ இருந்திருப்பீங்க. அந்த 10 ரூபா புகைப்படத்தை அப்போ நான் வாங்க முடியலையேன்னு எத்தனை பேருக்கு ஏக்கம் இருந்திருக்கு அப்படின்னா, நேற்றைய நினைவுகள் கொடுக்கக்கூடிய சுகமே தனியான ஒரு அனுபவம்ன்றது தான். நம்ம இன்னைக்கு ஃபோனில் வந்து செல்ஃபி எடுத்து தள்ளிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் நம்ம எடுத்த ஒவ்வொரு புகைப்படமும் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி வேறு எதுவுமே கொடுக்காது அப்படின்றது தான் உண்மையே. இன்னும் சொல்லப்போனால், முதல் நாள் அழுதுகிட்டே ஸ்கூலுக்கு போன நாட்கள், அது மாதிரி வாத்தியார் அடிக்கும்போது நமக்கு வலிக்கக்கூடாதுன்றதுக்காக டிராயருக்குள்ளே ஒரு டிராயர் போட்டு போன நாட்கள், அவங்க ரேங்க் கார்டு கொடுக்கும்போது எங்கள் அப்பா அடிச்சிருவாரோன்னு சொல்லி அப்பா வெளியில் கிளம்பும்போது அம்மா கிட்ட கையெழுத்து வாங்கின விஷயங்கள், இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நினைக்கும் போது வாழ்க்கை எவ்வளோ மகிழ்ச்சி நினைவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் உண்மையே. இன்னைக்கு எந்த விதமான இதுவும் கொடுக்க முடியாது அப்படின்றது தான். ஒன்றுமே இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரு புகைப்படம் வைரலாக பரவிச்சு. என்ன தெரியுமா? ஒரு பள்ளிக்கூடத்தில் ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்பு படித்த மாணவர்கள் கிட்ட 25 ஆண்டுகளுக்கு பிறகு வயசானவங்க, அவங்களே வயசாயிடுச்சு, 60 வயசு மேலே இருக்கும். அவங்க டீச்சருக்கு 85 வயசு இருக்கும். அவங்க கிட்ட அடி வாங்குற மாதிரியான ஒரு காட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் லைனாக கை நீட்டி அந்த வாத்தியார்ட்ட அடி வாங்கக்கூடிய இருக்கு அப்படின்னா, நேற்றைய நினைவுகள் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியே வேற லெவலான ஒரு மகிழ்ச்சி. அது எப்பொழுதுமே நாளைய கனவுகள் கொடுக்காது அப்படின்றது தான் உண்மையே. இன்னைக்கு திருக்கடையூர் தெரியும், 60ஆம் கல்யாணம் 70ஆம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோ பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்க சூழலில் விவாகரத்துகள் நிறைய இன்னைக்கு வந்துகிட்டு இருக்க சூழலில் நாளைய கனவுகள் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியுன்ற போது ஒருபோதும் நேற்றைய எதிர்க்க எதுவுமே இது வரவே வராதுன்றதுதான் உண்மை. இன்னைக்கு நமக்கு நினைவுகளுக்கு நேற்றுக்கு அவ்வளோ இருக்கு. எனக்கு ஒவ்வொரு முறையும் சைக்கிளை பார்க்கும்போது எனக்கு சைக்கிள் கற்றுக் கொடுத்த எங்கள் தாத்தா ஞாபகம் எனக்கு வரும். அம்மியை பார்க்கும்போது அன்னைக்கு சட்னியை அம்மியில் அரைச்சி கொடுத்த எங்கள் பாட்டி ஞாபகம் வருகிறது. அஞ்சரை பெட்டியை பார்க்கும் போதெல்லாம் அம்மா அதுல இருந்தா எனக்கு காசு எடுத்து கொடுத்தாங்க, அந்த ஞாபகங்கள் வருகிறது. அதே மாதிரி இன்றைக்கு எந்த பட ஹீரோயின் பார்த்தாலும், நான் ஸ்கூல் படித்தப்ப எங்கள் ஸ்கூல் மிஸ் தான் எனக்கு பெரிய ஹீரோயினாக தெரிஞ்சாங்க, அவங்க ஞாபகம் வருகிறது. இன்றைக்கு கதை சொல்ல 1000 யூடியூப் இருக்குது. ஆனால் கதை என்றால் எங்கள் தாத்தா பாட்டி எனக்கு சொன்ன கதை தான் ஞாபகத்துக்கு வருகிறது. அதே மாதிரி இன்னைக்கு எத்தனை பாட்டு யூடியூப்ல வந்தாலும் அன்னைக்கு பாட்டு புத்தகம் வாங்கி படிக்கும்போது ஒரு மகிழ்ச்சி இருக்கும் பார்த்தீங்களா? அன்னைக்கு நிறைய பாட்டு புத்தகங்கள் இருக்குது. எம்ஜிஆர் தத்துவ பாடல்கள், சிவாஜி சோக பாடல்கள், விஜய் காதல் பாடல்கள்னு அந்த புத்தகங்கள் இருக்கும்.
ஆமாம்,
அது ஒரு 5 ரூபா 3 ரூபா இருக்கும். அதை வாங்கி படித்து அவ்வளோ பாட்டையும் பாடின அந்த வரிகள் இன்னைக்கு இந்த யூடியூப்.
அதில் கடைசி பக்கத்தில் கதை சுருக்கம் போட்டிருப்பாங்க. இளங்கோ மணந்தாரா காதலி என்பதே வெண்திரையில் காண்க. அவ்வளோ மொத்தமே 15 நிமிஷம் சார் பாட்டு. அது மாதிரி குட்டி குட்டியான விஷயங்களை யோசித்து பார்த்தாலே அவ்வளோ இருக்குது சார். எல்லாருக்குமே ஒரு அனுபவப்பட்டிருப்போம். வாத்தியார்ட்ட அடிவான விஷயம் சொன்னார் இல்லையா, எல்லாருக்கும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அதே போல் பேர் பட்டப்பேர் வச்சு பேசியிருப்போம். இப்போல்லாம் பேர் பாருங்க, விதவிதமாக வைக்கிறோம், ஆச்சரியமாக இருக்கும். உட்காரவே மாட்டேன் அவனுக்கு அமர்நாத்னு பேர் வச்சுருப்பாங்க.
தேவைப்பட்டா சரிங்க, அதுக்காக கோவப்பட வேணாம். ஆச்சரியமாக இருக்கும். அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப நான் இப்போ ரீயூனியன் சொல்லி நாங்கள் இப்போ போயிருந்தோம் பாண்டிச்சேரிக்கு. நான் பட்டிமன்றம் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். இந்த 90s படித்த டாக்டர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அப்போ வெளிநாட்டிலேருந்துலாம் வந்தாங்க. அவங்க கூடி ஒன்றா பேசி மகிழ்ந்த பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். கிட்டத்தட்ட 30 வருஷம் கழித்து பார்க்குறாங்க. அவங்க பேர் வெளிநாட்டிலேருந்துலாம் வராங்க, இங்கிலாந்துலேருந்து வந்திருக்காங்க, லண்டன்லேருந்து அன்றைக்கி வந்திருந்தாங்க. ஒரு 60 பேர் கூடியிருந்தாங்க. அன்னைக்கு தான் சந்தோஷப்பட்டு இதுதான் அவங்க வாழ்நாளில் அடைஞ்ச மிகப்பெரிய அழகு. எல்லாரையும் அவங்க கலெக்ட் பண்ணி அந்த 60 பேர் ஒன்றா ஒரு இடத்துல ஒருங்கிணைச்சாங்க பார்த்தீங்களா. அன்னைக்கு அவங்க அடைஞ்ச சந்தோஷத்தை பார்த்து தம்பி சொல்லும்போது அந்த நினைவுகளுக்கு நான் போயிட்டு வந்தேன். வாழ்த்துக்கள்.
உண்மைண்ணே, நம்ம வாழ்க்கையில நீங்க எவ்வளோ பெரிய இடத்துக்கு வேணா போகலாம். இப்போ அவங்க ரெண்டு பேரும் பேச வந்துருக்காங்க நாளைய கனவுகள்னு. நாளைக்கு நீங்க எவ்வளோ வேணா பண்ணலாங்க. ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க முதன் முதல்ல வாங்கின முதல் சம்பளம், உங்களுடைய முதல் காதல், உங்களுடைய மனைவியுடைய முதல் சந்திப்பு, இப்படி ஒவ்வொன்றுமே நேற்றைய நினைவுகள் நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த நாள், திருமண நாள், நினைவு நாள் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளையும் நேற்றைய வச்சு தான் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ ஏன் ஒரு நாட்டை பற்றி சொன்னா கூட இந்த நாட்டினுடைய முதல் ஜனாதிபதி யார், முதல் பிரதமர் யார் அப்படின்னு எல்லாத்துலேயுமே முதல் முதல்னு அந்த கடந்த கால நினைவுகளைத்தான் பேசுவார்கள். கிரிக்கெட்ல எந்த சாதனைகள் பற்றி பேசினாலும் கடந்த கால சாதனைகளோடு ஒப்பிட்டு தான் பேசுவாங்கன்னு சொன்னா நேற்றைய நினைவுகள் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியை ஒருபோதும் நாளைய கனவுகள் கொடுக்கவே கொடுக்காது அப்படின்றது தான் உண்மை. நாளைய கனவு அப்படின்றது, நாளைய நிகழ்வு அப்படின்றது வந்து அது நடக்கலாம், நடக்காம போகலாம், மகிழ்ச்சி தராது, பயம் தரக்கூடிய விஷயம். ஆனால் நேற்றைய நினைவுகள் கண்டிப்பா நமக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்படின்ற போது பறவைகள் ஒருபோதும் நாளைய பொழுதுக்காக இரை தேடாது, அது இன்றைக்குத்தான் வாழும். அப்படின்ற போது இன்றைக்கு நாம் நேற்றைய நினைவுகளை நினைத்து நம்ம அசையை போட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப புத்தாண்டு வந்துருச்சு. நேற்றைய வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருப்போம், இந்த வருடத்துல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு திரும்பி பார்த்தால்தான் அடுத்த புத்தாண்டே நமக்கு சிறப்பான புத்தாண்டாக அமையும் எனும் போது வாழ்க்கையில் மகிழ்ச்சி கொடுப்பது நேற்றைய நினைவுகளே என்று நடுவர் நல்ல தீர்ப்பை கொடுப்பார் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்த வசந்த் தொலைக்காட்சிக்கும் திருப்பூர் மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இளைய ரத்தம் என்ன போலியா, எழுத வேண்டும் புதிய இந்தியா. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.